நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து தான் பேசுகிறார். இதோ ஆதியாகமம் இருபத்தெட்டு பதினஞ்சில் ஒரு பக்த ஒரு நீதிமானுக்கு, ஒரு பக்தனுக்கு, கர்த்தரை நம்பியிருந்த மகனுக்கு சொல்லப்பட்டுள்ள வார்த்தை இது. எனக்காக கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார் என்று நாம் விசுவாசித்து, ஆவியானவரே, நான் போகும் இடமெல்லாம் நீர் என்னோடு கூட இருக்கிறபடியினாலே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை காத்து என் குடும்பத்தை ரட்சித்து நீர் சொன்ன ஆசீர்வாதங்களை எனக்கு கொடுத்து என்னை வழிநடத்தும் என்று அவரிடத்தில் வேண்டிக் கொள்வோமா? நீங்கள் வேண்டிக் கொண்டபடியே உங்களுக்கு கர்த்தர் செயல்படுத்துவார். அவர் சொன்னபடி உங்களை கைவிட மாட்டார். நீ போகும் இடங்களெல்லாம் உங்களை உங்களோடு கூட வருவார். உன்னுடைய உங்களுடைய தேவைகள் ஒவ்வொன்றையும் அவர் சந்தித்து செயல்படுத்தி ரட்சித்து கொள்வார். கிறிஸ்துவுக்கு எப்பொழுதும் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் வாழும்போது அவர் நமக்கு நன்மை செய்கிறவராக நம்மோடு கூட தொடர்ந்து வருவார். சரீர பலவீனங்களிலிருந்து, குடும்ப பிரச்சனையின் சோதனைகளிலிருந்து, பண கஷ்டத்திலிருந்து, இதோ கடன் தொல்லையிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்ற உணர்வோடு நாம் நடந்து கொள்ளும் பொழுது எந்த விதமான கவலையும் வேதனையும் நம்மளை துன்பப்படுத்தாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்து தாமே இந்த வசனத்தின்படி நீங்கள் போகும் இடமெல்லாம் உங்களோடு கூட இருந்து அவர் சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிட மாட்டார். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.